இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஜூலை மாத பலன்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் நண்பர்களே, அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நண்பர்களே, குரு பெயர்ச்சியான மன்னவன் பண்ணவன் குருவுடைய நேரடி பார்வை பெற்று அமோக ஒரு பெரிய அரச பதவியும் பெரிய பதவியும் பட்ட பதவி எல்லாம் உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து விருச்சிக ராசி கொடுத்திருக்கின்றார். விருச்சிக ராசியை நம்ம ஏற்கனவே குரு பெயர்ச்சியிலையும் சொல்லுவோம், தொடர்ந்து மாத பலன்களை சொல்லுவோம். விருச்சிக ராசி நண்பர்கள் உயர்ந்த ஒரு பதவியும் உயர்ந்த ஒரு பட்டத்தையும் உயர்ந்த ஒரு எட்டாத ஒரு உயரத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குரு மன்னவன் பொன்னவன் நேரடி பார்வையாக பார்க்கின்றார் என்று சொல்லியிருந்தோம். அந்த வகையில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லோருக்குமே குருவுடைய முழு பலன்களும் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் இப்பொழுதுதான் வருகின்றது. அற்புதமான திருமண வாழ்க்கை என்று கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு மன்னவன் பொன்னவன் எழிலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். அதை தாண்டி வந்து பார்த்தீர்கள் என்றால் 16ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இனிய செய்தி, அதாவது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ராஜயோகம் வருகின்றது. சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே உங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் அற்புதமான இடத்துக்கு பயிற்சியாகி அங்கேருந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார். இந்த கடந்த வருடம் முழுவதுமே கோர்ட்டு கேஸு சம்பந்தமில்லாத ஒரு பிரச்சனைகள் அல்லோலப்பட்டு கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் ஒரு நிரந்தர தீர்வு. சார், இவ்வளோ நாள் அவங்களை போட்டு படுத்திட்டோம் சார், அதுக்கான தீர்வு நாங்களே உங்களுக்கு தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு அவங்களே உங்களை கூப்பிட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மிடில் உங்களுக்கு வரத்துக்காக இருக்குது. ஜூலை 16க்கு அப்புறம் அமோகமாக இருக்கின்றது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போன்று அந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீர்கள் என்றால் ராகு இருக்கிற இடத்துல தான் இருக்காரு. செவ்வாய் வந்து பயிற்சி அடைகின்றார். செவ்வாய் பயிற்சி அடைஞ்சு 7ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகம். ஒரு பக்கம் முக்கூட்டு கிரகங்கள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கின்றது, ஒரு பக்கம் குருமங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இருக்கின்றது நண்பர்களே. இதெல்லாம் தாண்டி வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதிகள், ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற லாபாதிபதி கேது ரொம்ப நல்ல இடத்துல அமைந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் பார்க்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனி 4ஆம் இடத்தில் அப்படிங்கிற மாதிரி ராகு கேதுக்கள் 4 5 அப்படிங்கிற மாதிரி அமைந்திருந்தாலும் நண்பர்களே, சனி வக்கரமாக இருக்கின்றார். அது உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி தான். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன்மை, தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை கொடுத்து ஒரு அசாத்திய தைரியத்தையும் அசாத்திய சக்தியும் விருச்சிகராசி என்பவர்கள் கொடுப்பார். பேச்சு மாறுபடும், கம்பீர வரும். சோர்வாக மனக்குழப்பத்தில் இருந்த விருச்சிகராசி நண்பர்கள் எல்லாமே இப்போ இந்த குரு பயிற்சியானதுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படியே வருவாங்க. இதுக்கப்புறம் ஒரு அசூர பலம் வரும். அதாவது விருச்சிகராசி நண்பர்களுக்கு யாருக்காச்சும் திருமண வயதிலிருந்து பெண் தேடி கொண்டிருந்தால், இல்லை திருமண வயதிலிருந்து மாப்பிள்ளை தேடி கொண்டிருந்தால் கல்யாண யோகம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நண்பர்களே. அதே போன்று குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க விருச்சிகராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் வரும். அதே போன்று படிப்பு நீட் தேர்வில் வந்து மற்ற மற்ற தேர்வுகள், போட்டித் தேர்வுகள், கவுன்சிலிங், நல்ல நல்ல காலேஜஸ் எல்லாம் ட்ரை பண்ணி உண்மையிலே நீங்கள் தேடி வர காலேஜஸ் அற்புதமாக வரும். கல்யாணம் அற்புதமாக கூடி வரும். எல்லோருமே கைகூடி வரக்கூடிய அற்புதமான, முக்கியமாக ரியல் எஸ்டேட்டில் சொல்லிட்டு இருக்கேன், நான் திருப்பி சொல்லுகின்ற நண்பர்களே, சாதாரண ரியல் எஸ்டேட்டுங்கிறது சாதாரண வீடு புரோக்கர் ஆரம்பித்து உயர் லெவல் 1000 கோடி 500 கோடி போட்டு பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் பேர் ரியல் எஸ்டேட் தான். அந்த ரியல் எஸ்டேட்டில் கீழ்நிலையில் இருக்கவங்களும் உயர்நிலையில் வர கண்டிப்பாக ஒரு லாபத்தை பார்ப்பீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அத்தனை ரியல் எஸ்டேட்டை பார்த்துட்டு இருக்க அத்தனை நண்பர்களும், சார் எங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு பணம் வந்துருச்சு சார், எங்களுக்கு ஒரு கை மாறிடுச்சு சார், இடம் ரொம்ப நாளாக நிற்கல சார், லே அவுட் போட்டு நகராமே இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அத்தனை ரியல் எஸ்டேட் நண்பர்களும் ஒரு பெரிய ரிசல்ட்டாக காணக்கூடிய அற்புதமான குருமங்கள யோகம் மற்றபடி மாத கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் யோகம், புதன், சுக்கிரன், சூரியன் அற்புதமான சூழ்நிலையில் இருக்கின்றது. அதுக்கப்புறம் லாபஸ்தானத்துக்கு இருக்கின்றது. ஜூலை 16க்கு அப்புறமே நிறைய மாற்றங்களையும் நிறைய சூழ்நிலையும் வருகின்றது நண்பர்களே. ஆகவே நீங்கள் ஒரு ஆன்மீக யாத்திரையும் அற்புதமான சூழ்நிலையும் சென்று கொண்டு உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நான் அற்புதமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவுண்டா நானா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராகு தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திர பலன்களை கிடைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கத்தில் உங்களுக்கு வந்து நம்முடைய ஹைதராபாத்லேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் மகாராஷ்டிராவில் இருக்கின்றது. மகாராஷ்டிராவில் அவுண்டாங்கிற மாநிலத்தில் இருக்கின்ற அவுண்டா நாகனா பாதாளத்தில் இருக்கக்கூடிய லிங்கம். அந்த லிங்கத்தை மூடி விட்டு அந்த லிங்கத்தை தொட்டு விட்டு வந்துட்டீர்கள், அந்த லிங்கத்தை தரிசனம் செய்து விட்டு வந்தீர்களாக ஜென்ம ஜென்மாந்திர கலன்கள் நீங்கும். அவை நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் வளமாகவும் நலமாகவும் வந்து அடிச்சு தூள் கிளப்பக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. உங்களுடைய வண்டி வாகன யோகங்கள், மற்றபடி செல்வம் செல்வாக்கு எல்லாமே அடித்து தூக்க போது. வாகனம் புது வாகனம் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க புது வாகனம் எடுக்கலாம். வாகனம் வாங்க வேணும் சார், வண்டி ரொம்ப நாளாக வச்சு டூ வீலர் எடுக்கணும், ஒரு கார் எடுக்கணும், அதுக்கு நல்ல மாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வெளியூர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு ஒரு நல்ல மாதம். அதுக்கப்புறம் சார் குரு பலம் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்ன சார், முழு பலத்தோட இருக்கிறார். அதுவும் செவ்வாய் பயிற்சியாகி உங்களுடைய ராசியாதிபதி பயிற்சியாகி குருமங்கள யோகத்தை கொடுக்கின்றார். யோகத்திலே யோகம், அற்புதமான யோகங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய எல்லா கிரகங்களும் இருக்கின்றது நண்பர்களே. மாத கிரகங்களை ஒரு சில கிரகங்களை தவிர மெயினான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது. ஆகவே வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுத்து உங்கள் வாழ்க்கையை திருப்புமுனையாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் கண்ணியர்களெல்லாம் கலங்காமல் வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை கொடுத்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் ஜூலை மாதம் ஒரு பொற்கால் கோல்டன் மந்த் என்று சொல்கின்றேன் என்பவர்களை வாழ்த்துக்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான வெற்றியும் அடைய உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.